Welcome back to Harish gaming official. இன்னைக்கு என்ன பண்ண போகிறேன்னா, இந்தியா தொலைக்காட்சியில் முதல் முறையாக பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் தான் RCB vs South Africa big final நடக்க போகுது ஃப்ரெண்ட். RCB vs South Africa. நான் வந்து ஆர்சிபி டீம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 10 ஓவர் ஃப்ரெண்ட்ஸ், இன் மும்பையில் தான் நடக்க போகுது ஃப்ரெண்ட்ஸ். கமெண்ட்ரிங்லாம் பண்ணுறாங்க. ரியல் கிரிக்கெட் 20ல் தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த கேம் விளாட்றோம். வாவ், இந்த உலக மும்பையில் நடக்குது. இந்தியா மேப்லாம் காமிக்கிறாங்க. சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். Wow, ultimate graphic. இந்த game real cricket 20 friends, try பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஹெட்டு வைக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஹெட் சூஸ் டு யார் டாஸ்க் வின் பண்ணா, யார் யார் ஆர்சிபியா சவுத் ஆஃப்ரிக்காவா? நம்ம தான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம பவுலிங் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ், பேட்டிங் பண்ணலாம், பேட்டிங் பண்ணலாம் friends. RCB vs South Africa friends. யாரும் இன்னும் லைக் பண்ணலன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் லைக் பண்ணீங்கன்னா எனக்கு மோட்டிவேட்டடாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் அடுத்தடுத்த video. ஃப்ரெண்ட்ஸ் ஃபஸ்ட் பால் இன்னிங்ஸோட ஃபஸ்ட் பால் ஃப்ரெண்ட்ஸ், பேக் ஃபுட்டில் அடிக்கலாம். ஓ, லீப் பண்ணிட்டோம். மேட்சோட செகண்ட் பால் பேக் ஃபுட்டில் பின்னாடி அடிக்கலாம். ஓ, லீவ் பண்ணிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஷாட். திருப்பியும் பேக் ஃப்ரண்ட் ஃபுட்டில் பேக்கில் அடிக்கலாம். ஓ, திருப்பி miss shot friends. Third ball yorker. நம்ம ஸ்ட்ரைட்டாக அடிக்க பார்க்கலாம். ஸ்ட்ரைட் சிக்ஸர். ஓ, கிளச்சிங் பண்ணுறாங்க ஃப்ரெண்ட்ஸ் நம்மளையே. ஃப்ரெண்ட்ஸ் திருப்பியும் நம்ம பேக் ஃபுட்டில் அடிக்க பார்க்கலாம். ஏன்னா பின்னாடியே போடுறானுங்க. லோ மிஸ் பண்ணிட்டு ஷாட். 5 பாலுக்கு 0 ரன் ஃப்ரெண்ட்ஸ். ஷாட். RCB உண்மையான மேட்ச்சில் அப்படி தாங்குது, கேமில் விளாட்னாலும் அப்படி தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். படவே மாட்டுது ஆர்சிபி மட்டும். ஆனால் இந்த வருஷம் ஐபிஎல்ல சூப்பராக பண்ண அவுட்டா? What super friends, clutching பண்ணாங்க. 6 அடிக்கலாம்னு நினச்சேன். Shot. RCB 1 wicket lose friends. Virat Kohli இறங்குறாரு 1 டவுனில், தலை இறங்குறாரு, சாரி இல்ல தலை இறங்குறாரு ஃப்ரெண்ட்ஸ். இந்த வருஷம் ஐபிஎல்ல செம்மையாக பண்ணுது ஃப்ரெண்ட்ஸ். இந்த வருஷம் ஐபிஎல்ல கப் அடிக்குமா அடிக்காதான்னு கமெண்டில் சொல்லுங்கள். ஓ, திருப்பி கிளச்சிங் பண்ணுறாங்க. ஹாஹா, சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் கிராஃபிக்லாம். கிளச்சிங் பண்ணாங்களா ஃப்ரெண்ட்ஸ், பதில் அடி கொடுக்கலாம். ரைட் சைடில் அடிக்கலாம், லெஃப்ட் சைடில் ஒரு 4 அடிக்கலாமா? ஓ, மிஸ் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
Short ball friends, பேக்கில் அடிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், பேக் ஃபுட்டில் அடிக்கலாம். ஏன்னா அதான் நல்லா ஷார்ட்டாக தெரியுது இப்போதைக்கு. ஓ மிஸ் பண்ணிட்டோம் friends. Oh no ball friends. 1 per அது ஓவர் தானே, ரெண்டு வாட்டி போட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். No ball. இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை யூஸ் பண்ணிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். லெஃப்ட் சைடு போகிறோம், நம்மளும் லெஃப்ட் சைடு அடிக்கலாம். ஃப்ரண்ட் ஃபுட்டில் அடிக்கணும். ஊ மிஸ் பண்ணிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். திருப்பி கிளச்சிங் பண்ணுறானுங்க. எனக்கு விளாட தெரியல சொல்லாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். பால் படவே மாட்டுது. சூப்பராக விளாண்ட மேட்ச்லாம். ஓ சூப்பராக இருக்குது. ஸ்ட்ரைட்டில் அடிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓ மிஸ் பண்ணினே இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ஷார்ட் என்னதான் ஆச்சுன்னு தெரில ஃப்ரெண்ட்ஸ் நம்மளுக்கு. ஷோ நம்மளுக்கு மட்டும் ஏன் தான் இப்படி ஆர்சிபி வரும்போதெல்லாம் இப்படி இருக்கா ஏன்னே தெரில ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நான் நிறைய மேட்ச் விளையாடிருக்கேன் சூப்பராக. ஓ திருப்பி ஸ்க்ளச்சிங் பண்ணுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம நிறைய ரன் வச்சுருக்கோம். இந்த டெஸ்ட் மேட்ச்லாம் இதில் விளையாடிருக்கேன், நிறைய ரன் வச்சுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா ரன் அடிக்க முடியலனால. What a six, wow what a six. Back ஃபுட்டில் நோ பால் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா 1 for the over தான். எத்தனையும் ஃபுல் டாஸாக போடுவார். சாரி ஃப்ரெண்ட்ஸ், ஷார்ட் பாலாக போடுவாங்க. 8 ரன்னு ரெண்டாவது ஓவர் வரப்போது. 8 ரன்னு. நம்ம ரைட் சைடில் அடிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரண்ட் ஃபுட்டில் தான் அடிக்க போகிறோம். ஓ மிஸ் பண்ணிட்டோம் ஷாட். ஒரு பால் மாட்டிச்சுன்னா செகண்ட் பால் மாட்ட மாட்டோம். நம்ம ஆட்டோ ப்ளே பண்ணி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பால் விராட் கோலி விளாட்டு அதுக்கப்புறம் ஆட்டோ ப்ளே பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸ்ட்ரைட்டாக அடிக்க போகிறேன். ஓ மிஸ் பண்ணிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். விராட் கோலிக்கு ஸ்க்ளெச்சிங் பண்ணுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். 5 ஓவர் பண்ணி 41க்கு 2 wicket friends. Spinner friends. Correct run rate பார்த்தீங்கன்னா 5 5ல் இருக்குது. ஸ்பின்னர் விராட் கோலி விளாட்றாரு. நம்ம என்ன பண்ணலாம்? ஓ மிஸ் பண்ணினே இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ஷார்ட் ஏன் தான் உங்களுக்கு இப்படி ஆகுதோ? லாஃப்டரில் வச்சாச்சு. ஸ்ட்ரைட்டாக வர பந்து ஃப்ரெண்ட்ஸ். ஸ்ட்ரைட்டாக வருது. வாவ் ஸ்ட்ரைட்டில் 6 ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் நைட்டு ஏந்து சொன்னால் நைட்டு 2 மணிக்கு கூட அடிப்பார் போல ஃப்ரெண்ட்ஸ் விராட் கோலி. அந்த மாதிரி ஷாட். வாவ் ஃப்ரெண்ட்ஸ். ஃபீல்ட் செட்டே பண்ணாமல் இருக்காங்க. அதுலேயே பவர் பிளேயில் வச்சாமே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அவங்க மறந்துட்டு இருக்கு. ஓ மிஸ் பண்ணிட்டோம். இல்லை யார் வின் பண்ணுவாங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் எனக்கு மோட்டிவேட்டடாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் ஸ்ட்ரைட்டில் அடிக்கலாம்.
எனக்கு தெரில ஃப்ரெண்ட்ஸ், 6 வாவ். எனக்கு தெரில சரியா, இந்த எல்லா யூடியூபர் பண்ணியிருக்காங்களா RCB vs South Africa? நான் ஃபஸ்ட் டைம் பண்ணுறேன்னா தெரில ஃப்ரெண்ட்ஸ், கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தான் ஃபீல்ட் செட்டை மாற்றுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். 7 ஓவர் அப்புறமா பேக்கில் அடிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், பேக் ஃபுட்டில். ஓ, மூஞ்சிலே அடிபட்டு ஷாட் ஷாட் ஃப்ரெண்ட்ஸ். 8வது ஓவர் ஸ்ட்ரைட்டில் அடிக்கலாமா? லெஃப்ட் அடி. ஓ, இயர்லியாக அடித்தோம் ஃப்ரெண்ட்ஸ். ஷாட். நம்ம ஏன் மொக்கையாக விளாட்றோம் தெரில. ஆசிமுனாலே அப்படியா தெரில. கமெண்டில் திட்டாதீங்க, என்னை திட்டாதீங்க கமெண்டில் ஆர்சிபி எப்படி பண்ணுறேன்னு. ஓ, திருப்பி மிஸ் பண்ணிட்டேன். எனக்கு விளாட தெரியாது சொல்லாதீங்க ஃப்ரெண்ட்ஸ், விளாடுவேன். எவ்வளோ நல்லா விளாட்னா இந்த மேட்ச் என்ன ஆச்சு தெரில ஃப்ரெண்ட்ஸ். ஸ்ட்ரைட்டில் அடிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். வாவ், ஸ்ட்ரைட்டில் ஃப்ரெண்ட்ஸ், what a six. Wow, இதெல்லாம் கண்குள்ளே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது தூங்கும் நைட்டு 2 மணிக்கு கூட அடிக்க சொன்னால் அடிப்பார் போல் ஃப்ரெண்ட்ஸ், அடிக்கப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஷார்ட்னா ஷார்ட். அந்த மாதிரி ஆர்சிபியை பற்றி சொன்னோன்னு கோவம் வந்துச்சு போல் ஃப்ரெண்ட்ஸ். அடிக்கிறாங்க இப்போ தான் திருப்பி. யோ, மிஸ் பண்ணிட்டோம். ஷார்ட் ஃப்ரெண்ட்ஸ், மிஸ் பண்ணினே இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். சவுத் ஆஃப்ரிக்கா ஒரு வாட்டி கூட கப் அடிக்கல, ஆர்சிபியும் ஒரு வாட்டி கூட கப் அடிக்கல. யார் வின் பண்ணுவான்னு எனக்கும் தெரில ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் திருப்பி யாக்கர் ஸ்ட்ரைட்டில். எனக்கு தெரிஞ்சு அவுட் ஆகிடுவோமோ? பாலு அவுட்டா? ஓ, அதேமே அவுட் ஆகிட்டோம். ஷாட் ஷாட் அவுட்டு. செலிப்ரேஷனை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் ஆட்டோ ப்ளே பண்ணல. 66க்கு 3 விக்கெட். டீசெண்டான ஸ்கோர் தான் ஃப்ரெண்ட்ஸ். 30 பால் அடிக்கலாமே தான் இருக்குது. பவுலிங் சிராஜ் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். 67 தான் ஃபைனலில், 67 தான் வின் ஃப்ரெண்ட்ஸ் சவுத் ஆஃப்ரிக்கா. கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக தான் போடுறோம். ஸ்ட்ரைட்டாக யாக்கரா. ஓ, out, first ball out. What yo, செம்ம ரிவெஞ்ச் தான், ரிவெஞ்ச் தான் ஃப்ரெண்ட்ஸ். செலிப்ரேஷன் வாவ் ஃப்ரெண்ட்ஸ். திருப்பியும் யாக்கர் தான் குத்த போகிறோம். ஆனால் first ball out, second ball என்ன ஆக போகுது? அவுட் ஆனால் செம்மையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஓ, திருப்பி வாட்டியோ மேன், என்ன நடக்குதுன்னே புரியல. செகண்ட் பால் விக்கெட் அண்ட் ஹேட்ரிக்ல இருக்கார் சிராஜ். ஆர்சிபி பேட்டிங் தான் வரல, பவுலிங் வரும்னு நிரூபிச்சிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். செம்ம பவுலிங். திருப்பி நம்ம யாக்கரை வச்சு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வாட்டி அவுட் ஆன ஹேட்ரிக் ஃப்ரெண்ட்ஸ். ஓ வா, ஸ்டோக் ஃப்ரெண்ட்ஸ். ஷாட் ஃப்ரெண்ட்ஸ். தெரியாம ஒயிட் லைன் கிட்ட போயிட்டா. ஓ, ஒயிட்டு தெரியாமல் போட்டோம் ஃப்ரெண்ட்ஸ், கை தவறி போட்டேன். திருப்பி யாக்கர் போட்டிருக்கோம். யாக்கர். ஓ, அவுட்டு ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு ஓவர்லேயே 3 விக்கெட். வாவ் Super friends. RCB win பண்ணுச்சுன்னா ஒரு வாட்டி கூட கப் அடிக்கல, அடிச்சிரும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வாட்டி சவுத் ஆஃப்ரிக்காவும் அடிக்கல, இந்த வாட்டி அடிக்குமா? எனக்கு சவுத் ஆஃப்ரிக்கா மேலே டவுட்டாக இருக்குது. ஆர்சிபி விக்கெட்டா? வாவ், சிக்ஸ் அடிச்சிட்டாங்க friends. Shut, what a six. ஸ்ட்ரைட்டாக யாக்கர் குத்துருக்கோம். அவுட்டா? ஓ, ஸ்ட்ரைட்டாக அடிச்சிருக்காங்க. பவுண்ட்ரியா? Fielding friends, fielding fielding. First ஓவரில் 6 பாலுக்கு 3 விக்கெட், 9 ரன் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக விளையாடிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். பவுல் திருப்பி பாஸ் பவுலர் கொண்டு வந்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபீல்ட் செட் மாற்றலாம் ஃப்ரெண்ட்ஸ். மாற்ற தெரியல எனக்கு, அப்படிலாம் சொல்ல மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ், மாற்றுவேன். பவர் பிளே 2 ஓவர்னு நினைக்கிறேன் எனக்கு. Oh, what yorker, out friends. வா, celebration friends. Second over first ball out. இந்த ஓவரில் 3 விக்கெட் விழுமா தெரில ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், திருப்பி யாக்கர் கொடுத்துருக்கோம். அவுட் ஆவாங்களா? செகண்ட் பால் போன ஓவர் ரீப்ளேமே இருக்கும் friends. No friends, dot yorker. 52 பாலில் 58 அடிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் 4 விக்கெட் போயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஓவர் முடிச்சோன்னா ஒரு 5 ஓவர் ஆட்டோ ப்ளே பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ என்ன நடக்குது பார்க்கலாம். ஆர்சிபியா இல்லை சவுத் ஆஃப்ரிக்காவா? ரெண்டு டீமையும் ஒரு ஒரு கப்பு கூட அடிச்சதில்லை ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வேர்ல்ட் சாம்பியன் வேறு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் சவுத் ஆஃப்ரிக்காவுக்கு. ஆர்சிபிக்கு வந்து இப்போ ஐபிஎல்லில் நல்ல வாய்ப்பு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் கப்படிக்க. ஆனால் அவங்க பயன்படுத்திக்கணும். சவுத் ஆஃப்ரிக்காவும் ஃப்ரெண்ட்ஸ் அவங்களும். இப்போ ஆர்சிபியும் சவுத் ஆஃப்ரிக்காவும் நல்ல டீம் தான் வச்சுருக்காங்க டெஸ்ட் மேட்ச்சில். ஆர்சிபி வந்து T20யில் நல்ல டீம் வச்சுருக்காங்க. இப்போ ஐபிஎல்லில் ரெண்டு பேரில் யாராச்சும் வின் பண்ணுவாங்களா தெரில ஃப்ரெண்ட்ஸ். இந்த மேட்ச்சில் யார் வின் பண்ணுவான்னு தெரில ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், அப்போ தான் ஒரு விக்கெட் எடுக்க முடியும். லைக் பண்ணி, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைக் பண்ணிங்கன்னா ஒரு விக்கெட்டு. ஓ இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் யாரும் லைக்குமே பண்ணல போல். ஃப்ரெண்ட்ஸ், யார் யாரெல்லாம் ஆர்சிபியை பிடிக்கும்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். யார் யாருக்கு பிடிக்கும்னு பார்க்கலாம். லைக் பண்ணுங்கள் ஆர்சிபி பிடிச்சவங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஆர்சிபி வின் பண்ணுற மேட்ச் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், 51க்கு 6 விக்கெட்டு, 3 ஓவரில் இன்னும் எவ்வளோ அடிக்கணும்? 9 15 அடிச்சா வின்னா ஃப்ரெண்ட்ஸ். வா, 16 அடிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், ஆர்சிபி வின் பண்ணுற மாதிரி இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் திட்டாதீங்க, ஆட்டோ ப்ளே பண்ணி கெடுத்துக்கினேன்னு. வேணாம் ஃப்ரெண்ட்ஸ். ஆட்டோ ப்ளே பண்ணியிருந்தாலும் இதான் நடந்திருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆட்டோ ப்ளே பண்ணாமே நல்லா தான் போயிருந்துச்சி. 6 விக்கெட் விழுந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். எப்படியாச்சும் ஒரு 2 விக்கெட் எடுத்தா கைக்குள்ளே வரும் ஃப்ரெண்ட்ஸ். மேட்ச் உயிர் இருக்கா ஆர்சிபிக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். யாக்கர் குத்திருக்கோம், அவுட் ஆகணும். ஓ, மிஸ், சிங்கிளே ஓடின்னு இருக்காங்க. நம்ம ஃபீல்ட் செட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஃப்ரெண்ட்ஸ், ஷார்ட் பால் போடுற மாதிரி யாக்கர் போடலாம். பேட்ஸ்மேன் நினைப்பான், நம்ம வந்து அவன் ஷார்ட் பாலுக்கு தான் ட்ரை பண்ணான். ஏன்னா ஃபீல்ட் செட் அந்த மாதிரி தான் இருக்குது. யாக்கர் போட்டால் அவன் ஷார்ட் பால் நினச்சி விட்டுட்டானா? இல்லை friends, cover drive, what a boundary shot. ஆர்சிபிக்கு உயிர் இருக்கா? இல்லைன்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், யாக்கர் கொடுத்துருக்கேன். அப்போ கேமில் கொடுக்குற ஃபீல்ட் செட்டப் பண்ணிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். யாக்கர் அவுட்டா? ஓ, dot ball. Pressure on the batters bowler இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். திருப்பி யாக்கர், ஒய்டு யாக்கர் கொஞ்சம் உள்ளே போட்டுக்கணும். ஷாட். பார்க்கலாம், விக்கெட்டா? பால் நானே நடக்க போதும். ஊ, மிஸ் பண்ணிட்டோம். வேணா வேணா. ஐயோ, ஏன் அவனை வெறுப்பேற்றணும்? யாக்கர் போட்டிருக்கோம். அவுட் ஆகணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பால் எப்படியாச்சும் அவுட் ஆகணும். ஊ, மிஸ் பா, ஸ்டம்பு கிட்ட வந்தது ஃப்ரெண்ட்ஸ். நல்ல ரெண்டு பால்ஸ். யார் யாரெல்லாம் இன்னும் லைக் பண்ணலையோ லைக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் ஆர்சிபி வின் பண்ணுமா ஃப்ரெண்ட்ஸ். ஆர்சிபி ஃபேனாக இருந்தால் லைக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். கமெண்ட்லேயும் ரெட் கலர் ஹார்ட்டை போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ ஆர்சிபி ஃபேன் எவ்வளோ இருக்கும் பார்க்கலாம். லைக் பண்ணுங்கள் ஆர்சிபி ஃபேன்லாம். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? ஆர்சிபி ஃபேன்னா லைக் பண்ணுங்கள் friends. Oh shut, boundary friends. Shot. 10 பாலில் இன்னும் ஃபோர் எத்தா வின், சிக்ஸ் எத்தா, ஃபைவ் எத்தா வின் ஃப்ரெண்ட்ஸ் அவங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஆர்சிபி ஃபேனால லைக் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சவுத் ஆஃப்ரிக்கா ஃபேன்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அவுட்டா? இல்லை friends, one bounce catch shot. No friends, விறுவிறுப்பாக போகுது. ஆர்சிபி வின் பண்ணோம் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் ஆர்சிபி வின் பண்ணும். ஓ, சிக்ஸ், வின் பண்ணிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் யாரும் லைக் பண்ணல ஃப்ரெண்ட்ஸ், அதனால ஆர்சிபி தோத்துச்சு. ஷாட். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பா பா. சவுத் ஆஃப்ரிக்காவும் கப் அடிக்காமல் இருந்துச்சு. சவுத் ஆஃப்ரிக்கா கப் அடிச்சிட்டு ஃப்ரெண்ட்ஸ் ஒரு கப்பு. ஆர்சிபி தான் இன்னும் கப் அடிக்கல. ஐபிஎல் ஆட்சியில் அதிகமாக பார்க்கலாம். சவுத் ஆஃப்ரிக்கா வேர்ல்ட் சாம்பியனில் அதிகமாக பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய் பாய். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.